மனிதனுக்கு நோயின்றது என்ன, நோயை தான் தான் வர வச்சுக்கிறானே தவிர, இப்போ எனக்கு வந்து நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் மூணு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்தது. உங்கள் அப்பா ரெண்டு மாதம் தான் உயிரோடு இருப்பார்னு எந்த மனுஷனாவது சொல்லுவானோ? அப்போ எனக்கு அவ்வளோ கோபம் வந்தது, அப்போவே அவ்வளோ கோபம் வந்தது. அன்னி அப்போவே தெரிஞ்சிருந்ததுனாக்க, உடனே சொல்லியிருந்ததுனாக்க அந்த டாக்டர் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி எனக்கு நோய் அப்போ வந்ததுனாக்க, நோயின்றது என்ன, நான் சரியான என்னோட வாழ்க்கையை சரியாக நடத்தாமல் இருந்ததுனால. அப்புறம் என் மனைவி சொன்னா, இந்த மாதிரி மருந்தெல்லாம் தூக்கி போடுங்க, ம உடம்பே உருப்படல, உங்களுக்கு யோகா தெரியும், யோகா பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. நோயின்னு பார்த்தாக்கா தலை முடியிலேருந்து தலை கால் வரைக்கும் எழுபது லட்சம் கோடி செல் இருக்கு. அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி நெட்வொர்க் என் உடம்புலையும் இருக்கு. நான் கான்சியஸாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நான் நினைக்கும் போது தான் நான் பழைய எனர்ஜியும் தன்னோட வேலையை செஞ்சுட்டு வெளியில் போகிறது, மேக்னெட்டிக் ஒர்க்கும் தன்னோட வேலையை செஞ்சுட்டு வெளியில் போயிடுது. கொரோனா கேஸு கொரோனா கேஸுன்னு எல்லாம் வெளியில் வந்து இருக்க ப்ரெஸ்ஸில் கான்சியஸாக பண்ணும்போது அந்த வேலைகள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கான்சியஸ் வந்து வேறு ஒன்றுமே இல்லைங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. நாரத டிவி உங்கள் விஜய்க்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். நாரத டிவி நேயர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள், நன்றிகள்.
நம்ம சேனல்ல வந்து நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க, நோயும் தே இருக்காது, மருத்துவமும் தேவையில்ல, இதுல செலவுமே இல்லை அப்படின்னு சொல்லி புது புது விதத்துல வந்து நோயை சரி பண்றதுக்கு முதல்ல நோயே இல்லை அப்படின்றீங்க. இதெல்லாம் எப்படி நாங்க எடுத்துக்கலாம்? ஏன்னா ஏன்னா பல லட்சம் கொடுத்து நம்ம பல மருத்துவங்கள் மருத்துவங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம், மருத்துவமனைகள் போகிறோம்.
இப்போது
அப்பவும் அந்த நோய் சரியில்லை, சரி ஆகலை, மீண்டும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இது வரும். அதான் பார்த்தீங்கன்னா இந்த குடல் இறக்கம்ன்றதோ, இந்த இரணியா ஆப்ரேஷன், அப்புறம் இந்த பைல்ஸ் ஆப்ரேஷன், இந்த மாதிரி இப்போல்லாம் அது காமனாக ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்க முடியுது. இதெல்லாம் கூட கிட்னி க ஸ்டோன் வருது. இதெல்லாம் திரும்ப திரும்ப இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலும் திரும்ப வரும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நோய் இல்லை அப்படி நோயின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இதை செஞ்சால் போதும் அப்படின்றீங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம் நாங்கள்?
இதில் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நியாயம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கவர்மெண்ட் இதை பற்றி பேசணும், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அதோட ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னாக்க மனிதனுக்கு நோயின்றது என்ன, நோயை தான் தான் வர வச்சுக்கிறானே தவிர வெளியிலேருந்து எதுவுமே வர்றதில்லை, யாரும் உருவாக்குறதில்ல. இப்போ எனக்கு வந்து நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் மூணு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்தது. மூணு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்ததில் ரெண்டாவது வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்த போது என்னை பார்த்துருந்த டாக்டர் விருபாட்ச சிவகடாட்சம்னு வந்து பார்க்குறதுக்கு போனாக்கா அவர் ஜப்பான் போயிட்டாருன்னாங்க. அவர் ஜப்பான் போனதுனால என்ன ஆகிடுத்து, நான் வந்து வேறு டாக்டர் பார்க்க வேண்டிய ச சூழ்நிலை ஆகிடுத்து. வேறு டாக்டர் பார்த்தேன்னாக்கா எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறேன், க கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறேன், இன்றைக்கி சாயங்காலம் வேலை, நாளைக்கு இன்றைக்கி முடியாது, நாளைக்கு தான் பண்ண முடியும், நாளைக்கு ரிசல்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொன்னோம். நானும் எனக்கு ஒரு மனைவி, ஒரு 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 மகள், அவர் தான்.
அந்த மாதிரி இருக்கும்போது நான் ஒரு கண்டினியூ கம்யூனிகேஷன் பிஸ்னஸில் இருந்தேன். அப்போது இந்த மாதிரி பொண்ணு வந்து ப்ளஸ் ஒன் படிச்சுன்னு இருந்தா, ஆமாம், அடுத்து அடுத்த நாள் ரிப்போர்ட் சொல்ல போகிறாரு டாக்டர் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த பொ என்னோடய பொண்ணு சீக்கிரமே நாலு மணிக்கு வர வேண்டிய பொண்ணு மூணு மூணே காலுக்கெல்லாம் வந்துட்டு அந்த டாக்டரை பார்த்துட்டு அப்பாவை பற்றி அப்பாவோட ஹெல்த் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ஓடி வந்தா. பாவம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பிஸ்னஸ் பக்கத்துலேயே இருக்கிற சீட்டில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், கம்யூனிகேஷன் பிஸ்னஸ்ஸு. அப்போ வந்து ஓடி வந்து டாக்டரை பார்த்துட்டா நல்ல வேலையாக. டாக்டரை பார்த்து எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டான். நீங்கள் நம்ப மாட்டேங்க நேயர்களே, நம்ப மாட்டேங்க. உங்கள் அப்பா ரெண்டு மாதத்தில் செத்து போயிடுவார், ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்கன்னு அப்படின்னு ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, ஒரு தனியாக இருக்கக்கூடிய ப்ளஸ் ஒன் படிக்கக்கூடிய பெண்ணை, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை அந்த மாதிரி சொல்லி யாருமே இல்லாத போது உங்கள் அப்பா ரெண்டு மாதம் தான் உயிரோடு இருப்பார்னு எந்த மனுஷனாவது சொல்லுவானா? அவன் டாக்டராக இல்லாட்டா கூட பரவாயில்லைங்க, ஒரு மனுஷனாக சொல்ல முடியுமா இந்த மாதிரி?
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, இது நடந்தது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் மாதம்.
கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு வருஷம் ஆச்சுங்களா?
நான் முப்பத்தோரு வருஷம் ஆச்சு, நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன்.
ரெண்டு மாசத்துல இறந்துருவீங்கன்னு சொல்லி இப்போ முப்பத்தி ஒரு வருஷம் ஆகுது.
ஆ ரெண்டு மாதத்தில் இறந்துடுவேங்கன்னு சொல்லி முப்பத்தொரு வருஷம் ஆயிருக்கு. நான் அப்போ இல்லை அந்த இடத்துல, நான் பக்கத்து ஸ்ட்ரீட்டில் பிஸ்னஸ் இருந்தேன். என் மனைவியை வந்து எனக்கு உதவி செய்கிறதுக்கு வந்துருக்காங்க. அப்போ என் பொ என் பொண்ணு நாலு மணிக்கு வரும்னு தெரிஞ்சுட்டு கரெக்டாக ஒரு மூணே முக்காலுக்குலாம் கிளம்பிட்டாங்க. பார்த்துட்டாங்க பக்கத்துக்கு வந்த உடனே இந்த மாதிரி விஷயத்தை கேள்விப்பட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலை, பயந்துடுவேன் ஏதாவது பிரச்சனை ஆகிடும்ன்ட்டு. அதனால் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே என்கிட்ட சொல்லாமையே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. அப்போ எனக்கு அவ்வளோ கோபம் வந்தது, அப்போவே அவ்வளோ கோபம் வந்தது. அன்னி அப்போவே தெரிஞ்சிருந்ததுனாக்க, உடனே சொல்லியிருந்ததுனாக்க அந்த டாக்டர் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது. சரி சரி நான் தப்பு தயவு செஞ்சு தப்பாக நினச்சிதாங்க. ஒரு த சின்ன பெண்ணுக்கிட்ட உங்கள் அப்பா இறந்துருவான் அப்படின்னு ரெண்டு மாதத்தில் இறந்துருவான்னு எந்த மனுஷனாவது சொல்லுவானா? அது உண்மையாகவே இருக்கட்டும், உண்மையாக இருந்தால் கூட அந்த மாதிரி சொல்லலாமா? தவறு இல்லையா? அதனால் இந்த எதுக்கு சொல்ல வந்தேனாக்க, நீங்கள் நோயை பற்றி சொல்லணும்னு கேட்டீங்க, அதுக்காக இதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்தது. அந்த மாதிரி எனக்கு நோய் அப்போ வந்ததுனாக்க, நோயின்றது என்ன, நான் சரியான என்னோடய வாழ்க்கையை சரியாக நடத்தாமல் இருந்ததுனால எனக்கு நோய் வந்தது. காரணம் சேல்ஸ் சேல்ஸ் இல்லை சேல்ஸ் மேனேஜராக இருந்தேன் பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸில். அதனால் பல இடத்துக்கு போக வேண்டியிருந்தது, ப கண்ட வேலையில் சாப்பிட வேண்டியது, கண்ட நேரத்தில் தூங்க வேண்டியிருந்தது, நிறையா ட்ராவலிங். அப்படி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அதிகமாக இருந்ததுனால நான் கம்பெனியை ப்ளேம் பண்ணல. அந்த மாதிரி ஒரு வேலை எல்லா கா எல்லாருமே சேல்ஸ் லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே இதே மாதிரி தான் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நானும் அவதிப்பட்டேன். அந்த மாதிரி இருக்கு. முன்னாடியே வேறு ரெண்டு வேலை ரெண்டு ஒரு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுனால எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, கஷ்டப்பட்டேன்.
இந்த மலர் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆனேன். சிவகடாட்சம் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வந்து ரெண்டாயிரம் வருஷக்கும் ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் மருந்து எடுத்திருந்தேன். மருந்து சரியாக வரல. அப்புறம் என் மனைவி சொன்னால், இந்த மாதிரி மருந்தெல்லாம் தூக்கி போடுங்க, ம உடம்பே உருப்படல, உங்களுக்கு யோகா தெரியும், யோகா பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க, நல்ல சப்போர்ட்டு கொடுத்தாங்க. என் மகனும் சப்போர்ட்டு கொடுத்தான். அந்த இதில் நான் வந்து யோகா கற்று நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். முன்னாடியே யோகா தெரியும், யோகா கற்றுக்க ஆரம்பித்து அதுலேருந்து நல்லா டெவலப்மெண்ட் பிராணாயாமம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி நல்ல கடவுள் வந்து, டேய் உனக்கு சரியாக வாழ தெரியாமல் வாழ்ந்தடா, அதனால தான்டா உனக்கு இந்த மாதிரி உனக்கு நோய் கொடுத்தேன், இனிமேலாவது சரியாக நடந்துக்கும், இந்த மாதிரி சரியாக நடந்துட்டாக்க அந்த இது சரியாயிடும். அந்த சரியானதுக்கு அப்புறம் நான் வந்து நான் தான் உனக்கு இந்த செய்தியை சொன்னேன், என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்ட்டு. அதனால் அந்த செய்தியை நீ சரியானதுக்கப்புறம் எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும், ஃப்ரீயாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னதுனால நான் ஃப்ரீயானதுக்கு என்ன சரியானதுக்கப்புறம் ஃப்ரீயாக எல்லாருக்கும் எடுத்து சொல்ல ஆரம்பித்தேன். இப்போ நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன், இப்போ அடுத்த தடவை சொல்லியிருக்கேன் நான் இப்போது. அதனால் என்னன்னு கேட்டிங்கனாக்க, நோயின்னு ஒன்று ஒன்றுமே கிடையாது. நோயின்னு பார்த்தாக்கா தலை முடியிலேருந்து தலை கால் வரைக்கும் எழுபது லட்சம் கோடி செல்லு இருக்குது. எழுபது லட்சம் கோடி செல்லும் நம்ம நம்ம உடம்புல அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் தான் வாழும். அந்த அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் தான் வாழும்னாக்க ஒரு ஒரு நொடிக்கு ஒரு கோடி செல்லு செத்து போகிறது, ஒரு கோடி செல்லு உருவாகுது. அப்படின்னாக்க எவ்வளவு பெரிய ஆக்டிவிட்டி உடம்புல உற்பத்தி சேஞ்சஸ் நடந்துட்டே இருக்குது. அந்த எந்த செல்லு செத்து போகிறதோ, எந்த ஆர்கனில் செத்து இருக்கக்கூடிய செல்லு குரூப்பாக செத்து போகிறதோ அந்த ஆர்கன் அவதியாக அதிகமாக அவதி போடும் இல்லைங்களா? அந்த ஆர்கன் அவதிப்பட்டுக்க உடனே அந்த செல்லு போய் உடனே வேலை செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ இவ்வளோ இதுவும் பார்த்துக்கணுன்னாக்க உடம்பு ஒரு ஒரு ஆர்கன் மட்டும் இல்லை, போன் மட்டும் இல்லை, கை ஸ்கின்னு மட்டும் இல்லை, கண், அது மாதிரி every each and every thing நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம உடம்பு போல் நேச்சுரல் இன்டெலிஜென்ஸு, இந்த மாதிரி ஒரு பயோ மிஷின், இந்த மாதிரி பயோ இன்ஸ்ட்ருமெண்ட்டு இந்த பிரபஞ்சத்துலேயே கிடையாதுங்க. இந்த பிரபஞ்சத்தினால உருவாக்கப்பட்டதுங்க. நான் எங்கேருந்து உருவானேன்னா எங்கள் அப்பா அம்மாலேருந்து உருவானேன்னு சொல்ல முடியுமே தவிர, எங்கள் அப்பா கிட்டேருந்து முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன்னாக்கா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி நெட்வொர்க்கில் ஒரு எனர்ஜியாக இருந்தேன். அந்த எனர்ஜியை எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு மூலிமா எங்கள் அம்மாவுக்கு வந்து அப்புறம் நான் குழந்தையாக பிறந்திருக்கேன். அவ்வளோதான் விஷயம். அதர்வைஸு என்னோடய மூலப்பொருள் யாருன்னு கேட்டாக்கா என்னோடய மூலப்பொருள் மட்டும் இல்லை, இந்த பிர பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளை எடுத்தனாலும் அதனோட மூலப்பொருள் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய எனர்ஜி நெட்வொர்க். அந்த எனர்ஜி நெட்வொர்க் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், ஏன் அந்த எனர்ஜி நெட்வொர்க்கு கண்ணுக்கு தெரியாத மேக்னட்டிசம் கொண்ட எனர்ஜி நெட்வொர்க், அதுலேருந்து நான் பிறந்தேன். அதுலேருந்து பிறந்து போகிறது அந்த மே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நெட்வொர்க்கு இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிறது, நம்ம பூமியையும் தாங்கிறது, சூரிய மண்டலத்தையும் தாங்கிறது, ப பல கோடி பல கோடி பல கோடி பல கோடி கேலக்சியை தாங்கின்னு இருக்கிறாக்க அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜிலேருந்து நான் பிறந்திருக்கேன்னாக்க எனக்குள்ளேயும் அதே எனர்ஜி நெட்வொர்க்கு தானே இருக்கும். அப்போ எனது என்னோட உடம்புல இருக்கிற எனர்ஜி நெட்வொர்க்கு என்ன பார்த்துக்காதான்? உலகத்தை பிரபஞ்சத்தையே பார்த்துக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, இவ்வளோண்டு சின்ன மனுஷனாக தூசி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை உள்ளுக்குள்ளே அதே நெட்வொர்க் இருக்கும்போது ஏன் உணவு சரியாக பார்த்துக்காது? ஆனால் நான் அந்த பிரபஞ்சத்துலேருந்து பிறந்திருக்கேன், பிரபஞ்சத்தில் வாழ்ந்துருக்கேன். அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி நெட்வொர்க் என் உடம்புலையும் இருக்குது, நான் கான்ஷியஸாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நான் நினைக்கும் போது தான் அந்த எனர்ஜி நெட்வொர்க்கும் ஆரோக்கியமாக என் உடம்பை பார்த்துக்கணும். ஏன்னாக்க ஒரு மனுஷனை எப்போதும் நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு உறவோ காரணம் ஃப்ரெண்டோ நெய்பரோ இதுவோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக பழகிறோமோ, எவ்வளோ ஞாபகம் வச்சுட்டு பழகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் நெருக்கமாக இருக்க முடியுமே தவிர அந்த மனுஷனை நம்பரையும் மறந்துட்டு ஆளையும் மறந்துட்டு பேரையும் மறந்துட்டு ஐயோ பார்த்தா தெரியலையே எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னாக்க அவன் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஆள் ஐயோ என்ன இந்த மாதிரி பேசுகிற, என்னப்பா உனக்கு என்ன ஞாபக சக்தி போயிடுதா, மூளைகீழ கோளாறு ஆயிடுதா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அதே மாதிரி என்னோடய எனர்ஜி நெட்வொர்க்கு எப்போவுமே நான் ஞாபகம் வச்சுனாக்க எனர்ஜி நெட்வொர்க்கு என்ன ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ எனர்ஜி நெட்வொர்க் என்ன ஞாபகம் வச்சுனாக்க என்னோடய உறுப்புகள் எல்லாத்துக்கும் தெரியும். என்னோடய உறுப்புகள் எல்லாத்துக்கும் தெரியும்னாக்க உறுப்புகள் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் மூச்சு பயிற்சியும் அதே மாதிரி பண்ணேனாக்க மூச்சு காற்று மூலியமாக ஆக்சிஜன் வருது, அங்கே ஹைட்ரஜன் வருது, அதை தவிர மேக்னெட்டிக் சக்தி வருது, அதை தவிர அந்த மேக்னெட்டிக் எனர்ஜி நெட்வொர்க் இருக்கு இல்லையா, அந்த எனர்ஜி நெட்வொர்க்லேருந்து எனர்ஜிஸும் புது எனர்ஜியும் உள்ளுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பழைய எனர்ஜியும் தன்னோட வேலையை செஞ்சுட்டு வெளியில் போகிறது, மேக்னெட்டிக் ஒர்க்கும் தன்னோட வேலையை செஞ்சுட்டு வெளியில் போயிடுறது, ஆக்சிஜனும் தன்னோட வேலையை செஞ்சுட்டு பழைய ஆக்சிஜன் வெளியில் போகிறது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வெளியில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே எனக்கு எல்லா உதவியும் செஞ்சுட்டு திருப்பி வெளியில் போகிறது. எப்படி நம்ம ஆஃபீஸுக்கு போயிட்டு காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸுக்கு போயிட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு ஆஃபீஸை விட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த உறுப்புகளும் இந்த ஆக்சிஜன் அந்த மாதிரி செய்ய செய்ய உறுப்புகளும் வீட்டு நம்ம உடம்புக்கு வந்துட்டு திருப்பி தன்னோட வீட்டுக்கு திரும்பி போயிடுறது. அந்த அதை நம்ம உணரணும். இந்த இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டுருக்கு. அதே மாதிரி என் உடம்பையும் பர்ஃபெக்டாக பார்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எப்படிப்பட்ட நம்ம ஒரு சின்ன உதாரணம் தானே. தண்ணி தயவு செஞ்சு எல்லாருமே, ஏன்னா எதுக்காக இது இப்போ சொல்கிறேன் அப்படின்னாக்க, கொரோனா கேஸு கொரோனா கேஸுன்னு எல்லாம் ப வெளியில் வந்துருக்கு ப்ரெஸ்ஸில். அது உண்மையாக பொய்யா, எவ்வளோ தூரத்துக்கு உண்மை, எவ்வளோ தூரத்துக்கு பொய், எவ்வளோ தூரத்துக்கு பரவும், எவ்வளோ பரவும்னு அவ்வளோ தூரம் சொல்லக்கூடிய சயின்டிஸ்ட் இல்லை, நான் டாக்டர் இல்லை.
ஆனால் ஆனால் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ போன இப்போ கொரோனா போது நான் அமெரிக்காலேருந்து பிளெயினில் தனியாக வந்தேன். அப்படியே அவ்வளவு கஷ்ட கஷ்டப்பட்டு வந்தோம். அந்த கஷ்டம் அதனால் நான் திருப்பி எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, உங்கள் உடம்பை மீதியில் தயவு செஞ்சு உங்கள் உடம்பை விரும்புங்க. என்ன நான் விரும்பலைன்னாக்க என் உடம்பு என்னை விரும்பாது. என்ன நான் பிடிக்கலைன்னாக்க இன்னொருத்தனுக்கு என்னை கண்டால் பிடிக்காது. எனக்கு அறிவு இல்லைன்னு நான் நினச்சேனாக்க எனக்கு அறிவு இருக்காது. அதே மாதிரி நான் ஒரு எக்ஸாம் எழுதணுன்னாக்க நான் தான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். இன்னொருத்தர் எக்ஸாம் எழுதி என்னை பாஸ் பண்ண நான் பாஸ் பண்ண முடியாது. ஒரு இன்டர்வியூ இருக்குது, ஒரு ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையில் நான் ஜாயின் பண்ணணுன்னாக்கா நான் தான் அந்த இன்டர்வியூ நல்லா பண்ணணுமே தவிர வேற ஒருத்தர் எனக்கு பதிலாக எனக்கு தெரியல, எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியல, தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு பதிலாக இன்டர்வியூ பண்ணுங்கன்னாக்க எனக்கு ஜாபு கிடைக்காது. அது மாதிரி இன்டர்வியூ, ஒரு பிஸ்னஸோ, ஒரு வேலையோ, ஒரு தொழிலோ ஒன்றுமே வேண்டாங்க. ஒரு மாடிப்படி இருக்குங்க, ஒரு மாடிப்படி தான், ஒரு ரெண்டு மா ரெண்டு மா ரெண்டு ரெண்டு மாடிப்படி இருக்கக்கூடிய வீடுன்னு வச்சுக்கலாமே. ஒரு மாடிப்படி ஏறுங்க, ஒரு இருபது படி இருக்குங்க. அந்த இருபது படியில் நீங்கள் கான்சியஸாக ஏறலைன்னாக்கா கீழே விழுந்துருவோமா இல்லைங்களா? வேண்டாங்க. ஏற ஏற ஏறது நான் நல்லா இறங்கிடுவேங்க. இறங்குறது ரொம்ப ஈஸி. அதனால் அதை நான் அவ்வளோ கான்சியஸாக பண்ணுறது இல்லைங்கனாக்க இதை கீழே விழுறதுக்கு வாய்ப்புகள் உண்டா இல்லையா? ஸோ ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம சாப்பிட்றதுலேருந்து தூ எழுந்து தூ எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் எல்லா விஷயமே நம்ம கான்ஷியஸாக பண்ணும்போது கான்ஷியஸாக பண்ணும்போது அந்த வேலைகள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கான்ஷியஸ்னஸ் வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஞாபகமாக ஒரு அது மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்து நம்ம பண்ணக்கூடியது. Consciousness is nothing but life. அதாவது உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நான் கான்ஷியஸாக எல்லாத்தையும் பார்க்க முடியும், எல்லாரோடையும் பேச முடியும், கான்ஷியஸாக வர முடியும். நான் உயிரோடு இல்லைன்னாக்க there is no consciousness. Consciousness also has gone along with the life. So that means consciousness is life. So be conscious as much as possible in everything you do, whatever you do. யாராவது பே யாருடையாவது பேசினா கூட, எந்த வேலையை செஞ்சால் கூட கான்ஷியஸாக இருங்க. எல்லாரையும் விரும்புங்க, எல்லாருக்கும் thanks சொல்லுங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸோ that உலகத்தில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமாகும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமாக அதிகமாக எல்லா மக்களுக்கும் நல்லது செய்ய முடியும். இதுதான் என்னோட ரிப்ளை.
நீங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நான் கூட கேட்டிருந்தேன், பஸ்ஸில் போனால் கூட நன்றி சொல்லுங்கள் டிரைவருக்கு. நீங்கள் எப்படி நான் இறங்கி போகும்போது போய் டிரைவர்கிட்ட சொல்லிட்டு வருவேனா அப்படின்னு கேட்டதுக்கு நான் பைலட்டுக்கே சொல்லுவேனே அப்படின்னீங்க. அது எப்படி சொல்லுவேன்னு சொல்லியிருந்தீங்க?
அதாவது எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் அப்படின்னாக்க, நம்ம ஒரு பஸ்ஸில் ஏறுறோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு கரெக்டான பதில். பஸ்ஸில் எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு இறங்குறோம்னாக்கா ஒரு இருபது பேர் இறங்குவாங்க. அந்த இருபது பேர் நானும் ஒத்தனாக இருந்தாக்க இறங்கும்போது இது சீக்கிரம் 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 தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து நான் டிரைவர்கிட்ட போய் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லவே முடியாது. அதனால் மனசு அவருக்கு சொன்னால் கூட அவருக்கு பிடிக்க, சீக்கிரம் இறங்கியா அப்படின்னு தான் சொல்லுவார்.
அவர் கீராட பிடிக்க அடிச்சிருவாரு.
அதனால் மனசுக்குள்ளே டிரைவருக்கு நன்றி, டிரைவரோட கூட என்னோட பயணித்த பயணிகளுக்கு நன்றி, கண்டக்டருக்கு நன்றி, அந்த மாதிரி சொல்லிட்டு போகணும். அதே மாதிரி ட்ரெயினில் போனால் கூட டிரைவர் இன்ஜின் வரைக்கும் போய் நான் டெ ரொம்ப thanks அப்படின்னாக்க, யார் யார் நீ எங்கேயா வந்த அப்படின்னு கேட்பார். அதனால் அந்த கிட்டக்க போய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மனசுக்குள்ளே இன்ஜின் டிரைவருக்கு நன்றி. ஃப்ளைட்டில் போனாக்க ஃப்ளைட்டு ப்ள பைலட்லாம் க நேரம் பார்க்க முடியாது, அவரெலாம் பார்க்க மாட்டார். அதனால் மனசுக்குள்ளே ப பைலட்டுக்கு நன்றி, அந்த ஏர் ஹோஸ்டஸ்க்கு நன்றி, ஃப்ளைட்டுக்கு அந்த ஏ ஏர் பிளெயினுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. சாப்பாடு போட்டவங்களுக்கு நன்றி, சாப்பாடு தயாரித்து என்னோடய மனைவிக்கும் என்னோடய அம்மாவுக்கும் என்னோடய மனைவிக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு சாப்பிட்றதுக்குன்னு இந்த பொருட்களில் விற்ற விற்கிறாங்க இல்லையா, அந்த கடைக்கு நன்றி. அந்த கடைக்கு மட்டும் நன்றி இல்லை, அந்த கடைக்கு விற்கிறதுக்கு அந்த பொருளை கொண்டு வந்து, அதாவது தயாரித்து அந்த பொருளை கொண்டு வந்து சேர்த்து அந்த கடை மூலமாக நான் வாங்கி சாப்பிட்றதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க இல்லையா. மூஞ்சியே தெரியாது, பேர் தெரியாது, யார் என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கும் என்னோட நன்றி. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க ம எல்லாருமே எண்ணூறு கோடி ஜனங்க இருக்காங்கன்னு பேர். எண்ணூறு கோடி ஜனங்களும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுன்னு இந்த ப யூனிவர்ஸை ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுவும் போட்டியே இல்லை, பார்ட்டிசிபேஷன். இன்றைக்கி கூட ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னாக்க ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு பில்டிங்கை கட்டி முடிச்சிட்டாங்க, பெரிய பில்டிங்கா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பில்டிங் இருக்க இன்னும் கட்டிகிட்டே இருக்காங்க. ஏன்னாக்க ஒரு செகண்டுக்கு அறுபது ஒரு கோடி செல் செத்து போயிட்டே இருக்குது, ஒரு செகண்டு ஒரு கோடி செல்லு உயிரோடு வந்துகிட்டே இருக்குது, day every day twenty four ஹவர்ஸும். அப்படி இருக்கும்போது இந்த பில்டிங் இருக்க முதல் மூச்சிலேருந்து கடைசி மூச்சு வரைக்கும் இந்த பில்டிங்கு கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டே இருக்குது, ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டே இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கிற கடவுள் சிற்பி மாதிரி இருந்துட்டு என்னென்ன பண்ணணும், ஏது சிற்பி மாதிரி பண்ணணும், ஏது சரி பண்ணால் இது வரும், இது பண்ணால் சரியாகுமான்னு இருக்கான். அந்த கடவுளுக்கு நன்றி, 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 நன்றி.
இப்போ உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றி.
நன்றி. இதில் முக்கியமாக தண்ணி குடிக்கிறத பற்றி நான் சரியாக சொல்லலை. தண்ணி குடிக்கிற தண்ணி நிறையா குடிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் லிட்டர்ஸ் ஆகுது ஒரு நாளைக்கு தண்ணி சாப்பிட்ணும், விட்டு விட்டு சாப்பிட்ணும். ஆனால் சாப்பிடும்போது தண்ணி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் ஆஃப் அன் ஹவர் தண்ணி சாப்பிடாம இருக்கணும். இல்லாட்டி ஹார்மோன்ஸ் அண்ட் என்சைம்ஸு செக்ரீட் ஆகுது, டைல்யூட் ஆகிடும். அப்போது டைஜஷன் சரியாகாது. டைஜஷன் சரியாகலைன்னாக்கா மற்ற உறுப்புகள் பாதிக்கப்படும், கான்ஸ்டிபேஷன் வரும். அதுலேருந்து சத்து பொருள் சரியாக எடுத்துக்க முடியாது சாப்பிட்ட சாப்பாடுலேருந்து. அதுலேருந்து சக்தியும் அதுலேருந்து க்ரியேட் ஆகணும், அதுவும் கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. That is one thing. தண்ணியில் தான் ஆக்சிஜன் நிறையா இருக்குது. எழுபது லட்சம் கோடி செல்லு இருக்கு இல்லையா உடம்புல, அந்த எழுபது லட்சம் கோடி செல்லும் தனக்கு வேண்டிய எவ்வளோ ஆக்சிஜன் வேணுமோ அதில் seventy percent of the oxygen Seventy percent requirement of the oxygen அது வந்து நம்ம சாப்பிட்ற தண்ணியிலேருந்து தான் எடுத்துக்கிறது. நம்ம மூச்சு காற்றுலேருந்து அதிகமாக போகலை. அதுலேருந்து மூச்சு காற்று ரத்தம் மூலியமாக முப்பது பர்சன்ட் தான் போகிறது. மீதி செவன்ட்டி பர்சன்ட் வந்து வாட்டர்லேருந்து தான் எடுத்துக்கிறது. அந்த வாட்டர்லேருந்து எடுத்துக்கிறது கூட செவன்ட்டி பர்சன்ட் வந்து மூளைக்கும் போகிறது, பிரெயினுக்கும் போகிறது. ஏன்னா பிரெயின்லேயும் seventy percent of the brain வந்து வாட்டர். அது நல்லா அங்கே வாட்டர் சப்ளையும் நல்லா இருந்தால் தான் ஆக்சிஜன் சப்ளையும் நல்லாயிருக்கும், பிரெயினும் நல்லாயிருக்கும், பிரெயினு தேய்மானம் ஆகாது, மெமரி பவர் நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த மூச்சு பயிற்சி பண்ண பண்ண மூ பிரெயினுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அது சின்ன பசங்கள்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா சின்ன பசங்க கூட மூச்சு பயிற்சி பண்ணாதான் பிரெயினோட கெப்பாசிட்டி, பிரெயினோட மெமரி பவர் அதிகமாகும். பிரெயினோட மெமரி பவர் அதிகமாக அதிகமாக பிரெயின்லேருந்து என்னதான் பிரெயினில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா கூட அதை எடுத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி வேணும் இல்லையா? ஸ்டோரேஜும் வேணும், எடுத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் வேணும் இல்லையா? அதனால் ரெண்டுமே டெவலப் ஆகும். Especially for students, even for office workers ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you.